பலி என்று முடிவு செய்யப்பட்ட நாள். செம்மறியாட்டின் கண்களில் பயம் ததும்பியது. நடுங்கும் கால்கள், உயிர் பிழைக்க வேண்டி எதுவும் சொல்ல முடியாத மௌனம். அந்த நேரத்தில் தூரத்திலிருந்து ஒரு வெள்ளை ஒளியில் நடக்கும் ஒருவர் வந்தார். தீபமும் ஒளியும் போல தோற்றமளிக்கும் வள்ளலார். அவர் அருகில் வந்ததும் மக்கள் நடுங்கி பின்வாங்கினர். ஏன் இந்த ஜீவனை கொல்லப் போகிறீர்கள் என்று அவர் மெதுவாக கேட்டார். ஒரு கிராமத்தவர் பக்கத்தில் நின்று பயமும் மரியாதையும் கலந்த குரலில், சாமியே, தெய்வம் பலி கேட்கிறது, இந்த உயிரை விட்டால் நமக்கு தீங்கு வரும் என்றார். வள்ளலார் அந்த செம்மறியாட்டின் கண்களை பார்த்தார். அது பேசுகிறது போல, எனக்கு வாழ வேண்டும் என்று அழைத்தது. அவர் மெதுவாக கிராமத்தாரை நோக்கி சொன்னார், உங்களுக்கு கருணை இருக்கும் இடத்தில்தான் கடவுள் வருவார். உயிரையே உருவாக்கிய கருணை வடிவான கடவுள் எந்த உயிரையும் பலியாகக் கேட்பதில்லை. அவர் குரல் மென்மையானதாக இருந்தாலும் சத்தியத்தின் வலிமை அதில் ஒலித்தது. ஒரு உயிரைக் கொன்று மற்றொரு உயிரின் பசியை மாமிசத்தால் ஆற்றுவது அது ஜீவகாருண்யம் அல்ல, அது கடவுள் சம்மதமும் அல்ல. இதை நிச்சயமாக சத்தியமாக அறிந்து கொள்ளுங்கள் என்றார்.